Tamilnadu அரசின் உரையை முழுமையாக வாசிக்காமல் ஆளுநர் அவையிலிருந்து வெளியேறியிருப்பது முதல் முறையல்ல. மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுவதற்கான காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
தொடர்ச்சியா வந்து நாலாவது வருஷமா ஆளுநர் அவருடைய உரையை படிக்காம சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறி இருக்கிறார். RN ரவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர்ல தமிழ்நாட்டுடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கூட்டத்தொடரில் அவருடைய உரையோட சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குச்சு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இப்ப இருபத்தி ஆறு, நாலு வருஷமா வந்து அவருடைய உரையை வாசிக்காம வந்து வெளியேறி இருக்கிறார். இதுல முதல் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்க்கும்போது அவருடைய உரையை வந்து படிச்சார். அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய விஷயங்களை வந்து அவர் அவாய்ட் பண்ணார். அந்த உரையில ஆளுநர் உரை என்ன அப்படின்னா, அது வந்து அரசாங்கம் வந்து தயாரிக்கிற உரை தான். ஆளுநர் அதை படிக்க மட்டும்தான் செய்வாரே தவிர்த்து அது வந்து அரசாங்கத்தினுடைய உரை தான். அரசாங்கம் ஒரு உரையை தயாரிச்சு அரசினுடைய கொள்கை முடிவுகள், இந்த வருஷம் வந்து அரசு என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படிங்கிற தொடர்பான திட்டங்கள் அடங்கின அந்த உரையை தயாரிச்சு ஆளுநரினுடைய ஒப்புதலுக்கு அனுப்புவாங்க. ஆளுநர்கள் அதை பார்த்துட்டு ஆளுநர் மாளிகை வந்து சில திருத்தங்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணதற்கு பிறகு வந்து சட்டப்பேரவையில வந்து அது ஆளுநரால வந்து வாசிக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆளுநர் அவரே ஒப்புதல் கொடுத்த அந்த உரையில வந்து நிறைய விஷயங்களை வந்து விட்டார். பெரியார் பெயர், அண்ணா பெயர், காமராஜர் பெயர், அம்பேத்கர் பெயர், கலைஞருடைய பெயர்கள்லாம் வந்து விட்டுட்டு படித்தார். அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து சேர்த்து படித்தார். உரையில இல்லாத பல விஷயங்களை வந்து அந்த ஆளுநர் உரையவே வந்து அவர் ஆல்டர் பண்ண ஆரம்பிச்சார். இந்த உரை வந்து அங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே உறுப்பினர்கள் மத்தியில வந்து ஒரு சலசலப்பு எழுந்தது. ஏன்னா இந்த ஆளுநர் உரையை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் படிச்சாலும் அதனுடைய காப்பி வந்து அங்க இருக்கிற எல்லா சட்டப்பேரவை உறுப்பினர்களினுடைய மேஜையிலுமே வந்து இருக்கும். முன்னாடி வந்து அது பிரிண்டட் காப்பியா கொடுப்பாங்க. இப்போ அங்க வந்து ஒரு டேப்லெட் இருக்கும், அதுல வந்து அது அப்லோட் ஆயிருக்கும் அந்த உரை. அந்த உரையை பார்த்துட்டு இவர் மாத்தி படிக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்பவே வந்து அங்க இருந்த உறுப்பினர்களுக்கு வந்தது. வந்ததற்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனடியா வந்து அரசு வந்து ஒரு விஷயத்த பண்ணாங்க. ஆஹ் அவர் ஆளுநர் வந்து அதை படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வந்து ஒரு தீர்மானம் வந்து ப்ரிப்பேர் பண்ணப்பட்டு அவர் ஆளுநர் வந்து படிச்சு முடிச்சதற்கு பிறகு முதலமைச்சர் எழுந்து மைக்கே இல்லாம வந்து அந்த தீர்மானத்தை படிச்சிருப்பார். ஆஹ் என்ன வந்தது அப்படி, அதாவது நாங்க என்ன தயார், இந்த அரசு என்ன தயார் பண்ணி கொடுத்துச்சோ, உறுப்பினர்களினுடைய கணினியில என்ன அப்லோட் செய்யப்பட்டிருக்கோ அந்த உரை மட்டும்தான் ஆஹ் சபை அவை குறிப்புல வந்து இடம்பெறும். அதற்கு பிறகு வந்து ஆளுநர் உரை வந்து ரெண்டா நடக்கும். முதல்ல வந்து ஆளுநர் அது ஆங்கிலத்துல படிப்பார், அதற்கு பிறகு சபாநாயகர் தமிழ்ல படிப்பார். சபாநாயகர் தமிழ்ல படிச்சதும் ஆங்கிலத்துல உறுப்பினர்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கப்பட்ட அந்த அவையும் அந்த உரையும் மட்டும்தான் அவை குறிப்புல இடம்பெறும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த தீர்மானம் வாசிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஆளுநர் அவையை விட்டு வெளியேறினார். அது அப்போ பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. ஒரு ஆளுநர் சட்டப்பேரவையில வந்து அவையை விட்டு வெளியேறது அப்படிங்கிறது வந்து இந்திய வரலாறுல வந்து ரொம்ப முக்கியமான ஒன்னா வந்து அப்போ பார்க்கப்பட்டது. தேசிய அளவுல வந்து பெரிய சர்ச்சையா இது மாறுச்சு. அதே மாதிரி அந்த வருஷம் வந்து அவர் பண்ணியிருந்த இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த அவையில வந்து அந்த உரைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தமிழ்நாட்டை ஆஹ் தமிழகம்னு கூப்பிடணும், தமிழ்நாடுன்னு கூப்பிட வேணாம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்கார். ஸோ இது எல்லாமே சேர்ந்து வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. ஆனா அடுத்தடுத்த ஆண்டுகள்ல ஆளுநர் இதை தொடர்ச்சியா செய்ய செய்ய வந்து இது ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் குறைந்த ஒரு செயலாவே வந்து மாறி போயிருச்சு. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த அவருடைய உரையை அவர் படிச்சார், சில விஷயங்களை சேர்த்தார், சில விஷயங்களை வந்து நீக்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்ணாருன்னா, எந்திரிச்சு நான் இதை வந்து படிக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியவே போயிட்டார். இந்த வருஷம் நடந்திருக்கு. இப்போ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு வருஷமும் ஆளுநர் வெளியே போனதற்கான அந்த ஃபுட்டேஜ் வந்து அரசால வந்து கொடுக்கப்படல. அதற்கு முன்னாடி இருந்த இரண்டு வருஷங்களுமே வந்து அதை அவங்க பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல ஆளுநர் வெளியே போனதற்கு பிறகுதான் ஊடகங்களுக்கான நேரலையே வந்து கொடுக்கப்பட்டது. அதற்கு ஆஹ் திமுக தரப்புல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, அவையினுடைய மாண்பை குலை குலைக்கிற வகையில ஒரு தொடர்ச்சியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். ஸோ நாங்க இதை பண்ண பண்ணல அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு சில காரணங்களை ஆளுநர் மாளிகை வந்து சொல்லியிருக்கு. எதுக்காக இவர் வந்து பண்ணல, எதுக்காக வந்து இவர் ஆஹ் அவர் உரையை வந்து படிக்காம வெளியேறினார் அப்படிங்கிறதுக்கான சில காரணங்களை வந்து ஆளுநர் மாளிகை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது வந்து மொத்தம் வந்து ஒரு பதிமூணு காரணம் இருக்கு. அதுல வந்து பதிமூணாவது காரணத்துல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அது ஆல்ரெடி வந்து சொன்னதுதான், தேசிய கீதம் பாடி நாங்க வந்து இந்த அவையை வந்து தொடங்க சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் tamilnadu சட்டப்பேரவையினுடைய மரபு வந்து என்னவா இருக்கு அப்படின்னா, தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்கி தேசிய கீதத்தோட முடிக்கிறது தான் tamilnadu சட்டப்பேரவையினுடைய மரபா இருக்கு. tamilnadu அரசினுடைய எல்லா நிகழ்ச்சிகளும் பெரும்பாலும் வந்து அப்படிதான் நடத்தப்படுது. ஆஹ் தேசிய அளவிலான நிகழ்ச்சிகள், பிரதமர் கலந்து கொள்ற நிகழ்ச்சிகளை வந்து தேசிய கீதத்தோட ஆரம்பிச்சு தேசிய கீதத்தோட வந்து முடிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் tamilnadu அரசினுடைய மாநில பாடலா வந்து ஆஹ் தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு. நம்முடைய எல்லா நிகழ்வுகளும் தமிழ்தாய் வாழ்த்தோட தொடங்கி தேசிய கீதத்தோட ஆஹ் முடிவடைகிறதா வந்து இங்க இருக்கிற மரபா இருக்கு. ஆனா ஆளுநர் தொடர்ச்சியா தேசிய கீதத்தோட வந்து ஆரம்பிங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்காரு. தேசிய கீதத்தோட வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம் பாடி நிகழ்ச்சியை தொடங்கணும் அப்படிங்கறத வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நாங்க மரபுப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறதுல, ஈவன் இந்த மரபு வந்து அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் பின்பற்றப்பட்ட ஒரு மரபுப்படி செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு கிளைமை வந்து அரசு முன்வைக்கிறாங்க. இந்த முறையும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆளுநரினுடைய மைக் வந்து ரிப்பீட்டடா வந்து ஆஃப் பண்ணப்பட்டுக்கிட்டே இருந்து அவரை வந்து பேச அலோவ் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசு தயாரிச்சு கொடுத்த உரையில நிறைய மிஸ்லீடிங்கான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்தது. நாட் மாநிலத்தினுடைய முக்கியமான பிரச்சனைகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அது வந்து சரியான முறையில் அட்ரஸ் பண்ணப்படலை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். இந்த ஆளுநர் உரையில வந்து பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. ஆனா இது வந்து உண்மைக்கு மாறானது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை ஆளுநர் மாளிகை வந்து முன் வச்சிருக்கு. நிறைய ஒப்பந்தங்கள் பேப்பர்லயே இருக்கு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெருசா வந்து வரல அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை வந்து நாங்க இது பண்ணிருக்கோம், அதனால வந்து படிக்கல. பெண்களினுடைய பாதுகாப்பு பெரிய அளவுல கேள்விக்குறியா இருக்கு. ஐம்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு வந்து போக்சோ வழக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி போதைப் பொருளினுடைய நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. ஒரு இரண்டாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார். பட்டியல் சமூகத்தினருக்கு எதிரான வன்முறைகள் வந்து அதிகமாயிருக்கு. அதே மாதிரி இந்த மாநிலத்துல ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த கடைசி ஓராண்டுல இருபதாயிரம் பேர் தற்கொலை செஞ்சு இறந்து போயிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு அறுபத்தைந்து தற்கொலைகள் வந்து இங்க நடக்கு. இது இந்த மாதிரியான ஒரு விஷயம் இந்தியாவில வந்து வேற எந்த மாநிலத்திலையும் நடக்கல. tamilnadu இந்தியாவினுடைய சூசைட் கேபிட்டலா வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இது தொடர்பான எந்த கன்சர்னையுமே வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்கல. இதை வந்து அவங்க பைபாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து இது பண்ணியிருக்கு. அதே மாதிரி கல்வியினுடைய தரம் தொடர்ச்சியா வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. கல்வியினுடைய கல்வி நிலையங்களினுடைய மேனேஜ்மெண்ட்றது வந்து அது வந்து நிர்வாகம் வந்து சரியான முறையில பண்ணப்படல. ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான ஊழியர்களினுடைய இடம் வந்து காலி இடங்களா இருக்கு. நிறைய பேர் வந்து ஆஹ் கௌரவ விரிவுரை கௌரவ ஆசிரியர்களா தான் வந்து இது பண்றாங்க. அவங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா இருக்கு. அது தொடர்பான எந்த திட்டங்களும் இந்த உரையில இல்லை அப்படிங்கிறத வந்து முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய உள்ளாட்சி அமைப்புகள் பல ஆண்டுகளா வந்து எலெக்ஷன் நடத்தப்படாம இருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. Elections have not been held for years அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு இருபத்தி மூணு மாவட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல தேர்தல் நடந்தது. அவர்களுடைய பதவிக்காலம், அவங்க பதவி ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க அந்த உள்ளாட்சி அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள். அவங்களுடைய பதவிக்காலம் எப்ப முடிஞ்சது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில முடிஞ்சது. அந்த ஓராண்டா வந்து தேர்தல் நடத்தப்படாம அங்க வந்து சிறப்பு அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறார். இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கே வந்து எதிரானது, ஜனநாயகத்தினுடைய வேர்களை வந்து பாதிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிற வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி ஆஹ் தமிழ்நாட்டுல வலதுசாரிகளும் சரி பாஜகவும் சரி குற்றம் சாட்டி இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் கோவில்களினுடைய அந்த நிர்வாகம் தொடர்பா, அது தொடர்பான ஒரு விஷயத்தையுமே வந்து இவர் சொல்லியிருக்கிறார். இந்த கோவில்களினுடைய கோவில்கள் பெருமளவுல அரசால் நிர்வகிக்கப்படுறது பக்தர்களினுடைய உணர்வுகளை வந்து புண்படுத்துற மாதிரி இருக்கு. அது தொடர்பான விஷயங்களையுமே வந்து இவங்க ஆஹ் புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. எம்எஸ்எம்இ செக்டார்ல வந்து ஒரு ஆஹ் பெரிய தொய்வு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது பத்தின எந்த ஒரு இதுவுமே ஆளுநர் உரையில இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து ஒரு ஆஹ் முன் வச்சிருக்கிறார். அதே மாதிரி அரசாங்க ஊழியர்கள், பல்வேறு துறைகள்ல இருக்கிற அரசாங்க ஊழியர்கள் பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருக்கிறாங்க. அவங்களுடைய துயரங்களை சொல்றதற்கான வாய்ப்புகள் கூட வழங்கப்படல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையுமே வந்து ஆளுநர் முன் வச்சிருக்காரு. இந்த பதிமூணு விஷயங்களையும் ஆஹ் சொல்லிதான், இந்த பதிமூணு விஷயங்களை குறிப்பிட்டு தான் வந்து இதுக்காக தான் இந்த உரையை படிக்காம வெளியேறினதா வந்து ஆளுநர் வந்து ஆஹ் சொல்லியிருக்கிறார். ஆஹ் இதுதான் வந்து ஆளுநர் எதற்காக இந்த உரையை படிக்காம இருந்தேன், அதாவது வந்து ஒரு நாலு வருஷமா அவர் படிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த உரை ஏன் படிக்கப்படலை அப்படிங்கிறதுக்கான காரணமா ஆளுநர் மாளிகை இந்த பதிமூணு காரணங்களையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
முதல்வர் மு க ஸ்டாலின் உரையில் சட்ட விதிகளையும் மரபுகளையும் மீறிய செயல் என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் சட்ட ரீதியான விளைவுகள் என்னவாக இருக்கும்?
ஆஹ் ஒரு அரசியலமைப்பில் ஆளுநர்களுக்கான ஆளுநருக்கான பணிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப லிமிட்டட் தான். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் சட்டப்பேரவை வந்து ஆளுநரினுடைய உரையோட வந்து தொடங்கும். இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. ஒரு உரை தொடங்குறதுக்கான அனுமதி வந்து ஆளுநர் தான் கொடுப்பார். ஒரு ஆண்டினுடைய உரையை தொடங்குறதுக்கு, இந்த மாதிரி கூட்டத்தொடரை தொடங்குறதுக்கு அந்த அனுமதி ஆளுநர் கொடுப்பார். அதே மாதிரி அந்த ஆண்டினுடைய கூட்டத்தொடரை முடிச்சு வைக்கிறதற்கான அந்த அறிவிப்பும் வந்து ஆளுநர் மாளிகையிலிருந்து வரும். இது வந்து சட்டம். அதே மாதிரி ஆளுநருக்கான வேலைகள் முக்கியமானது. ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்பேரவையை அவர் உரையாற்றி தொடங்கி வைக்கிறது. ஒரு அரசு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புதுன்னா அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்கிறது. அதை தாண்டி ஒரு ஆளுநரினுடைய டிஸ்கிரிப்ஷன் அப்படின்றது வந்து எப்போ இருக்கும்னா, ஒரு மாநிலத்துல பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசு அமைகிறது அப்படிங்கிற பட்சத்துலதான் ஆளுநருக்கான பணிகள் அதிகரிக்கும். ஒரு தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல அப்படிங்கிற இடத்துல இருந்துதான் ஆளுநருக்கான டிஸ்கிரிஷனரி பவர்ஸ் வந்து அதிகமாகும் அதிகமாகும். மற்றபடி வந்து ஆளுநருக்கான பணிகள் வந்து பெரிய அளவுல இருக்காது. ஆளுநருக்கான அதிகாரங்கள் வந்து வானளாவிய அதிகாரங்கள்லாம் வந்து ஆளுநருக்கு கிடையாது. ஒரு ஆளுநருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது அந்த பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசு அமைகிற சூழலை தான் சூழல்ல மட்டும்தான். அதுவும் எஸ்ஆர் பொம்மை வழக்கிற்கு பிறகான காலகட்டத்துல வந்து அந்த அதிகாரங்களுமே பெரிய அளவுல குறைக்கப்பட்டுருச்சு. ஆனா இவர் தொடர்ச்சியா இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவியை பொறுத்த வரைக்கும் பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல இவர் தொடர்பா எடுத்துட்டு போகப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் பல முறை ரொம்ப ஹார்ஷான வார்த்தைகள்ல இவரை விமர்சிச்சிருக்காங்க. ஆஹ் குறிப்பா அமைச்சர் பொன்முடிக்கு வந்து பொன்முடி அமைச்சராக்கி அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷனை முதலமைச்சர் கொடுத்தப்போ இவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்காம இருந்தார். இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போனப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து ஒரு விஷயம் வந்து கேட்டார். நாங்க ஆளுநர் பதவிக்கு அந்த பதவிக்கான ஒரு மரியாதையை வந்து நாங்க கொடுக்கிறோம், நாங்க உத்தரவு கொடுக்க வேணாம்னு நினைக்கிறோம், அவர் வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு மட்டும் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொலிசிட்டர் ஜெனரலை பார்த்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டார். இருபத்தி நாலு மணி நேரம் டைம், ஒன்னு அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா நாங்க உத்தரவு பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஆளுநர் rn ravi தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு போறதோ இல்ல உச்சநீதிமன்றத்தில இருந்து அவருக்கு விமர்சனம் வர்றதோ வந்து முதல் முறை கிடையாது. ஆனா இந்த ஆளுநர் உரை தொடர்பான விஷயங்கள் பெரிய அளவுல இன்னும் சட்டப்பூர்வமா மாறாம இருக்கு. இதுல வந்து இது ஒரு அரசியல் ரீதியான விமர்சனமா தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆஹ் இங்க ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவுக்கு இது அரசியல் ரீதியா ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதான் வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா ஆளுநர் தொடர்ச்சியா இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அரசு தயாரிச்சு கொடுக்கிற உரையை படிக்க மாட்டார். குறிப்பா tamilnadu அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநிலத்துக்கு பெயர் வைக்கிறதுக்கு ஆஹ் நிறைய போராட்டங்களுக்கு பிறகுதான் வந்து இந்த பெயர் வைக்கப்பட்டது. ஆனா அந்த பெயரை வந்து புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆளுநர் சொல்றது மக்கள் மத்தியிலே வந்து ஒரு விமர்சன பார்வையோட தான் வந்து அணுகப்படுது. ஸோ இன்னும் வந்து தேர்தல் அறிவிப்புக்கு ஒன்றரை மாசம் தான் இருக்கு. பிப்ரவரி கடைசியில வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து வந்துடும், தேர்தல் அறிவிக்கப்பட்டுரும். அந்த தேர்தல் தேதி அறிவிப்புக்கு தேர்தல் நெருக்கத்தை ஆளுநர் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது ஆஹ் திமுகவுக்கு சாதகமான ஒன்னாதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதை தாண்டி ஆஹ் முதலமைச்சர் வந்து இன்னைக்கு பேசுனதுல வந்து அவர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சார். என்ன அப்படின்னா, ஆளுநர் படிக்காம வெளியேறி இருந்தாலும் ஆஹ் அரசு தயாரிச்சு கொடுத்த உரை வந்து ஒரு ஆளுநர் படிச்சதா நினைச்சு சட்டப்பேரவை குறிப்புல இடம்பெறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆஹ் தீர்மானத்தை வந்து ஒரு படிச்சார். அதே மாதிரி ஆளுநர் பேசின எதுவுமே வந்து சட்டப்பேரவை குறிப்புல இடம்பெறாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை தாண்டி முதலமைச்சர் பேசி இருக்கிறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இருக்கிறார். ஒவ்வொரு வருஷமும் ஆண்டின் தொடக்கத்துல ஆளுநர் உரையோட தான் சட்டமன்றம் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை நீக்க அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் செய்யறதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இந்தியா முழுக்க இருக்கிற ஒத்த கருத்தில் ஒத்த ஒத்த கருத்துடைய கட்சிகளை கட்சிகளோட இணைஞ்சு இந்த விஷயங்களை வந்து முன்னெடுப்போம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆளுநர்களினுடைய அதிகார அத்துமீறல்கள், அதே மாதிரி வந்து ஆஹ் மசோதாக்களுக்கு அனுமதி வழங்காதது மாதிரியான விஷயங்கள் தொடர்பா இந்தியாவில மற்ற மாநிலங்களோடு சேர்ந்து வந்து ஆஹ் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக்கிட்டு இருந்தது வந்து கடந்த காலங்களிலே வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதனுடைய அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறதற்கான ஒரு கால அவகாசத்தை உச்சநீதிமன்றம் வந்து ஆஹ் ஒரு தீர்ப்புல வந்து கொடுத்திருந்தாங்க, தமிழ்நாடு அரசு தொடங்கின ஒரு வழக்கினுடைய தீர்ப்புல. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு ஒரு அட்வைசரி ஜுடிஷியரியில வந்து அதை மாத்தலாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது இன்னும் வந்து நடைமுறைக்கு வராத ஒரு சூழல் தான் வந்து இப்போ இருக்கு. ஸோ இந்த இதுக்கு இவங்க வந்து சட்ட ரீதியா எடுத்துட்டு போக போறாங்களா இல்ல நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மூலமான விஷயங்களை முன்னெடுக்க போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்னா, நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மூலமா முன்னெடுத்தாங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படிங்கறத வந்து நாடாளுமன்றத்துல தான் கொண்டு வரணும். அதுக்கு வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். ஒத்த கருத்துடைய கட்சிகள் இருந்து பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து சிம்பிள் மெஜாரிட்டியே இல்லை எதிர்கட்சிகளுக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழியலாம், ஆனா அது பெரிய அளவுல வந்து கை கொடுக்காது. இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். ஒரு திமுகவிற்கோ இல்ல திமுகவுக்கு ஒத்த கருத்துள்ள கட்சிகள் ஆஹ் பங்களிக்கிற அரசு ஒன்றியத்தில் அமையாத வரைக்கும் இது வந்து இதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி. இதை வந்து இவங்க எப்படி முன்னெடுக்க போறாங்க, இல்ல இது ஒரு அரசியல் ரீதியான முழக்கமா மட்டும்தான் இருக்க போகுதா? ஏன்னா இப்போ இப்போதைக்கு இவங்களால வந்து அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வர முடியாது. ஸோ இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு முழக்கமா வந்து திமுகவுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் பயன்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கு. ஆளுநர் rn ravi தேர்தல் ஆண்டுல திமுகவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.